கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. இந்த நாளில் கூட குறுத்தலை ஞாயிறு ஆண்டவர் எருசலேமிலே ஜெயபவனியாக அவர் கடந்து வந்த காரியங்களை நினைவு கூர்ந்து உலகெங்கிலும் உள்ள திருச்சபையிலே குறுத்தலை ஞாயிறை அனுசரித்து கொண்டிருக்கிறோம். எருசலேமிற்கு இயேசு வரும்போது ஜெயபவனியாக வந்தார். ஜெயபவனியாக எருசலேமிற்கு தைரியமாக அவர் வந்தார். அவருக்கு எல்லாம் தெரியும். இதற்கப்புறம் அவர் பாடுகளுக்கு பாடு மரணங்களுக்கு ஒப்பு கொடுத்து அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நன்றாக தெரிந்திருந்தாலும் அவர் ஜெயமாக ஜெயகம்பீரமாக எருசலேமுக்கு வருகிறார். அவர் வருவதை கண்டு அநேகர் எல்லாம் இந்த பனை ஓலைகளை கையிலேந்தி அவர் வழியருகே போட்டு துணிகளை விரித்து அந்த கழுதையின் மேல் இயேசு வருகிறதை வழியருகே துணிகளை விரித்து அந்த பனை ஓலைகளையும் விரித்து கீழே போட்டு மேலே கைகளை உயர்த்தி அந்த ஓலையை இது பண்ணி ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று எல்லாரும் ஆர்ப்பரிக்கும்படியாக அவர் இயேசு கிறிஸ்து இவர்கள் இப்படி நம்மளை வரவேற்பார்கள் என்று சற்றும் அவர் எதிர்பார்க்காத ஒரு காரியம், ஆச்சரியம் தரக்கூடிய காரியம். அவருக்கு நன்றாக தெரியும், கழுதை யாரும் ஏறிடாத கழுதை இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கும், நீங்கள் அதை கொண்டு வாங்க, எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க சீசர்களுக்கு, அதன்படி சீசர்களும் செய்கிறார்கள். ஆனால் அவர் எருசலேமுக்குள்ளே நுழையும் போது அந்த ஜனங்கள் எல்லாம் அவரை வரவேற்கிறதை கண்டு இயேசுவே ஆச்சரியப்பட்டார். இந்த இதில் நாம் பார்க்கிறோம், அவர் எப்படி அவர் எருசலேமுக்கு தைரியமாக அவர் உள்ளே பவனி வந்தாரோ அதுபோல் நம்மளும் அதே ஒரு தைரியத்தோடு ஜெயகம்பீரமாக நாமும் துன்பத்தை கடந்து போகிறவர்களாக இருக்கும். அவருக்கு பின்பு துன்பம் இருக்கு என்று தெரிந்தும் துன்பத்தினூடே போகிறோம் என்பதை தெரிந்தும் அவர் கம்பீரமாக வருகிறார். நம் பஸ்கா பண்டிகையின் முதல் நாளாகிய பாடுகளின் முதல் நாளாகிய இன்று நாமும் குறுத்தோலை ஞாயிறு என்று சொல்லுகிற இன்று நாமும் இயேசு வெற்றி பவனியாக நுழைகிற அந்த பயணம் எல்லாருக்கும் தெரியாமல் இருந்தாலும் இயேசுக்கு நன்றாக தெரியும், அது வெற்றி பயணம். அதுபோல நாம் நன்மைகள் செய்து துன்பத்தை தயாராக இருந்தாலும் தயாராக இருக்கணும். துன்பத்தின் பின்பு உள்ளே கடந்து போகிறதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்து துன்பர்களாக இருந்தால் என் பின்னே வாருங்கள், சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னே வாருங்கள். அதாவது மற்றவர்களுடைய கஷ்டத்தை, மற்றவர்களுடைய பாரத்தை நம்மளுடைய பாரமாக நினைத்து நாம் துன்பத்தினுடைய கடந்து செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் அந்த ஓசன்னா வெற்றி பவனியாக அவர் கடந்து செல்கிறதை பார்க்கிறோம். அடுத்து வேதனை, அடுத்த ஒரு வேதனையை நம்முடைய வேதனையாக எடுத்து நாம் கடந்து செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்காக நாம் நம்மளை அர்ப்பணிக்கிறவர்களாக இயேசு கிறிஸ்து அதுபோல தான் மற்றவர்களுடைய பாவத்தை தன்மேலே ஏற்றுக்கொண்டு, மனுக்குலத்தை எல்லாருடைய பாவங்களையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர் ஜெயகம்பீரமாக வெற்றி சிறந்தார். அதுபோல நாமும் மற்றவர்கள் கஷ்டத்தை நம்மளுடைய பாரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுகிற நேரம் இயேசு எதற்கு எருசலேம் போனார்? அவர் ஆண்டவர் பிதாவினுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக எருசலேமுக்கு சென்றார். இந்த பூமியை காப்பாற்றுகிறதற்காக அவர் சென்றார். ஒரு வீட்டுக்குள் பிரச்சனை இருந்தால் அந்த வீட்டுக்குள் நாம் நுழையும் போது அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை ஆற்றுகிறவர்களை தேற்றுகிறவர்களாக, சமாதானம் பண்ணுகிறவர்களாக, அந்த பிரச்சனையை அமர்த்துகிறவர்களாக நம்மளுடைய வாழ்க்கை அமையும்படியாக நம்மளுடைய வாழ்க்கை அப்படி இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் பின்பற்றுகிற பிள்ளைகளும் அந்த வழியில் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த திருப்பயணம் ஒரு இந்த ஓலை கொடுக்குறாங்க. அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு நாம் ஜெயபோனி செல்கிறோம். அந்த ஓலையை சிலுவை வடிவிலே செய்து வீட்டின் நிலைக்கால்களில் வைப்பதற்கான அடையாளம் என்னவாக என்றால், அது பேய் பிசாசு போகிறது காரியம் கிடையாது. அது என்ன என்றால், இயேசு கிறிஸ்து எருசலேமில் செல்லும்போது அவர் அந்த பயணம் வெற்றி பயணமாக, ஜெய பயணமாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் நாம் வீட்டுக்குள் செல்லும்போது துன்பத்தை துணிவோடு கடந்து செல்ல கற்றுக்கொள்ளும்படியாக, அது ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தும்படியாக அந்த சிலுவை, அந்த ஓலையில் செய்யப்பட்ட சிலுவையை நிலைக்கால்களில் நாம் வைக்கும்போது ஒவ்வொரு டைமும் நாம் வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் போது அந்த அந்த சிலுவை, ஓலை சிலுவையை நாம் பார்க்கும்போது நமக்கு அடையாளமாக ஆண்டவர் எப்படி எருசலேமில் துன்பம் இருக்கு, பாடுகள் இருக்கு என்று தெரிந்தே எருசலேமுக்குள் தைரியமாக ஜெய கம்பீரத்தோடு சென்றாரோ, வெற்றியோடு நம்பிக்கையோடு அவர் சென்றாரோ, அதுபோல அந்த உணர்வோடு நாமும் ஆண்டவரை அந்த உணர்வோடு நாமும் செல்லும்படியாகத்தான் ஒரு அடையாளமாக அந்த ஓலை சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
2 தீமோத்தேயு 1:7 நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நாமும் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இயேசுவை போல நாமும் ஜெயபயணியாக துன்ப நேரத்தில் கடந்து செல்ல, பலத்தோடு கடந்து செல்ல, நன்மை செய்து கடந்து செல்ல, வெற்றியோடு கடந்து செல்ல, ஆண்டவர் வருகைக்கு நாம் துணிவோடு எதிர்கொண்டு ஆயத்தமாக இந்த ஜெய பவனி நம்மளை ஊக்குவிக்கிறதாக, நம்மளை உற்சாகப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆண்டவர் இப்படி நாம் இருக்கும்போது ஆண்டவர் நம்மோடு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னோடே கூட இருக்கிறேன். இயேசுவோடு நாம் நடந்து செல்வோம், இயேசுவோடு பயணிப்போம், இயேசுவோடு நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஜெயகம்பீரமாக வாழ்வோம். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன்.